வணக்கம் பிக் பாஸ் சீசன் எயிட். இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சோன்னா ஒரு நாலு நிமிஷம் வீடியோ ஓடிச்சுங்க. அதில் அருண் பர் அருண் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஐயோ அப்பா, இன்றைக்கி என்ன எல்லாரும் ஆரம்பிச்சிட்டானுங்களா பழைய பழைய சீசன்ஸ் மாதிரி, நல்லா இருக்குமே அப்படி இருந்தா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சொன்ன ஆள் சரியில்லை. அருண் போய் சன் ரஞ்சித்திட்ட சொல்கிறாப்புல. ரஞ்சித்திட்ட சொல்லி என்னங்கய்யா பண்ண போகிறீங்க, வேறு யார்ட்டையாவது சொன்னாலும் அது பற்றிட்டு பத்து பற்றிட்டு போகும். ரஞ்சித்திட்ட சொல்லி ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, நம்ம முத்துக்குமரனை பற்றி சொல்கிறார். முத்துக்குமரன் சரியான டப்பாங்க, சரியான டபக்கு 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 டப்பா அப்படிங்கிறப்பல. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, அந்த மஞ்சரி டாஸ்க் தான். அந்த மஞ்சரி கொடுத்தாங்களா ஃபஸ்ட்டு நாள் முத்துக்குமரனுக்கு, அதை முத்துக்குமரன் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாப்புல இன்னோவேட்டிவாக. நம்ம இதை கொண்டு போயிடணும், பெருசாக ஒரு பிரச்சனை ஆக்கிடணும் அப்படிங்கிறதான் அதை கொண்டு போயிருப்பாப்புல. அது மாதிரி அது பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து அருண் வந்து இன்டர்ஃபியர் ஆகவும் மஞ்சரி வந்து சொல்லியிருப்பாங்க, முத்துக்குமரனால் தான் நான் இந்த டாஸ்க்கே கொடுத்தேன், அவன் என் ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால தான் டாஸ்க்கே கொடுத்தேன் அப்படின்னு வந்து கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. அது உண்மை தான். அதை வந்து இங்கே அட்ரஸ் இங்கே விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணும்போதும் அருண் வந்து எடுத்து வைப்பார். ஸோ முத்துக்குமரன் வந்து மஞ்சரி வந்து முத்துக்குமரன் ஃப்ரெண்டுனால தான் டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னு வந்து மஞ்சரியை சொல்கிறாங்க. மஞ்சரி சொல்லவும் தான் நான் அப்படிலாம் அது தப்பு அப்படின்னு அப்படின்னு வந்து நான் சொன்னேன் அப்படின்னு வந்து நம்ம அருண் வந்து சொல்கிறாப்புல. அப்போ வந்து முத்துக்குமரன் என்ன சொல்லியிருப்பாப்புலன்னா, மஞ்சரி அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல சொல்லியிருப்பாப்புல. ஸோ அதனால தான் அப்படி சொல்கிறாரு, சரியான டப்பாவாக இருப்பான் போல இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக அது வந்து முத்துக்குமரன் வந்து முத்துக்குமரனுக்கு வந்து அது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் தெரியாததை தெரியும், அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னது முத்துக்குமரனோட தப்பு. ஏன்னா வந்து அவங்க கண்டிப்பாக மஞ்சரி வந்து அடித்து சொல்லியிருப்பாங்க, நான் முத்துக்குமரன் என் ஃப்ரெண்டு, அதனால தான் நான் அவனுக்கு அந்த டாஸ்க் கொடுத்தேன் அப்படின்னு வந்து மஞ்சரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து முத்துக்குமரன் என்ன சொல்லியிருக்கணும்னா, மஞ்சரி சொன்னது எனக்கு தெரியாது சார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் வந்து என்ன சொன்னார்னா, முத்துக்குமர் ம மஞ்சரி வந்து அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. உடனே மஞ்சரி எந்திரிச்சு இல்லை நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல முத்துக்குமரன். அதனால தான் சரியான டப்பாவாக இருக்கான் சார் அப்படின்னு வந்து அருண் வந்து ஒரு கொதிப்பில் சொல்லிகிட்டு இருப்பாப்புல. ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து அருண் வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டாக தான் பேசியிருப்பார். ஆனால் வந்து மு அருணுக்கு ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கும்ல, அந்த மஞ்சரி அந்த ராணவ் மஞ்சரி பிரச்சனை, அந்த மோக்கிங் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த பிரச்சனையில் வந்து முத்துக்குமரன் வந்து எந்த சைடுமே எடுக்காமல் அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாப்புல. கடைசியில் அருண் வந்து கேட்கும்போது நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல அருண்கிட்ட முத்துக்குமரன். அந்த கோபம் இன்னும் அருணுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு போல இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், முத்துக்குமரனுக்கு வந்து மஞ்சரி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. ஏன்னா அவங்க வெளியே தெரி ஆல்ரெடி தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால ஒரு இது இருக்குது. அது வந்து முத்துக்குமரனுக்கு பயம், இது வந்து எல்லாரும் அப்படி சொல்லிடுவாங்களோ, மஞ்சரி நம்மளும் ஃப்ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தினாலேயே போய் இப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேச்சை எடுத்தது வந்து முத்துக்குமரன் தான் எடுத்துருப்பாப்புல, அந்த நேம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதை தான் இங்கேயும் டிஃபெண்ட் பண்ணியிருப்பார் போல இருக்குது. அந்த ஃப்ரெண்டுங்கிற வார்த்தையை அவர் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக அப்படி இது ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா நிறைய பேர்கிட்ட அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, யார்கிட்டையும் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக போகக்கூடாது. அட்டாச்மெண்ட் போனால் அவங்கள வந்து அது என்ன பண்ணுறது, நாமினேட் பண்ணுறதுக்கே வராது அப்படிங்கிறதுனால தான் நான் நாமினே ரொம்ப அட்டாச் பண்ணுறதில்ல. சத்யா எனக்கு மொட்டை கடிதம் போடும்போது எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகிருச்சு, ஒரு நாலு மணி நேரம் அமைதியாக உட்காந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அவர் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற வேர்டு வந்து அந்த பிக் பாஸ் ஹவுஸில் வந்து பிடிக்கல போல இருக்குது. ஓகே, அதை தான் சொல்கிறாரு. அடுத்து இன்னொன்று சொல்கிறாரு, சாச்சனா வந்து அருண் சொல்கிறாப்புல, சாச்சனா வந்து அழுகும் போது முத்துக்குமரன் ஏன் போய் இன்டர்ஃபியர் ஆகுறாப்புல? முத்துக்குமரனுக்கு என்ன இருக்குது? சாச்சனாவுக்கும் செப்ரிக்கு ஜெஃப்ரிக்கும் தானே இடையில பிரச்சனை. அவங்க ரெண்டு பேரும் தானே கன்சோல் பண்ணி ஆறுதல் ஆறுதல் சொல்லி இது சேர்ந்துக்கிறணும். முத்துக்குமரன் ஏன் போய் கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு? ஆக்சுவலாக வந்து அது சாச்சனா தான் சொல்லுவோம், எனக்கு முத்துக்குமரன் அண்ணா கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் டீம்லாம் சொன்ன உடனே முத்துக்குமரன் எகிரி குதிச்சு போவாப்புல, போய் கட்டி கட்டி பிடிச்சி. ஓகே, அது ஆறுதல் தான். அது ஒரு ட்ராமாவா என்னன்னு தெரியல ஆக்சுவலாக சாச்சனா பண்ணது. ஸோ அது வந்து முத்துக்குமரன் வந்து அவராக தானாக போகலைங்க, அந்த பொண்ணு கூப்பிட்டு தாங்க போச்சு. அதுக்கப்புறம் தாங்க அது கட்டி பிடிச்சி அழுது, அது ஒரு அது ஒரு உண்மையிலே அழுது இருந்துச்சுன்னா அது ஒரு ஆறுதலுக்காக கூப்பிட்டுருக்கும் போல இருக்குது. அண்ணே அண்ணேன்னு சொல்லி அது கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருந்துச்சு. அதுதாங்க உண்மை. ஆனால் அருண் அதை சொல்லிட்டு டபக்கு டப்பாக்கு டபக்கு டபக்குன்னு சொன்னதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. அருண் நீங்களே பெரிய டபக்கு டப்பா தாங்க, ஏங்க இப்படி அநியாயம் பண்ணுறீங்க? குங்குமப்பூ குங்குமப்பூன்னு சொல்லி குங்குமப்பூ என்னது குங்குமம் வந்து குங்குமப்பூட தயாரிக்குன்னு சொன்ன ஆள் உங்களோட வாங்க அவர் முட்டாளாகிட்டு போகிறாரு. விடுங்கங்க, பார்த்துக்கலாம். ரஞ்சித் தாங்க டப்புக்கு டப்பா. நீங்கள் ரஞ்சித்திட்ட போய் அங்கே முத்துக்குமரன் டப்புக்கு டப்புக்குன்னு சொல்கிறீங்க. ஓகே.